முடிஞ்சு போயிரு.
குறைய ஏத்து நான் ஏத்து உங்க குறைய உங்களுக்கு நல்லது நடக்க நான் உறுதுணையா இருக்கிறேன்.
சரி சாமி.
என்ன நம்புறீங்களா?
நம்புறேன் சாமி.
நம்புறதுனால தான் இவ்வளோ நாங்கள் எடுத்து செய்கிறோம் சாமி.
மாசத்துல ஜனம் வருமா சாமி?
நல்லா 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 சாமரம் சாமின்னு கேட்க மாட்றாங்க.
மாசம் மாசம் போட்டுருமா சாமி?
சாமிக்கு குறையா இருக்குதுன்னு குறைய சொல்லுது.
மாசம் ஒரு நாள்ல
நீ சா மலைக்கு போயிட்டு.
மாசம் ஒரு நாளுல இந்த பௌர்ணமி நாள்ல எனக்கு வந்து நீங்க பூசை கொடுக்கணும்.
பௌர்ணமி அமாவாசை நாள்ல. சரி சாமி, கொடுத்துறோம் சாமி.
எல்லாரும் மனசார மனசார வந்து நல்ல எண்ணத்தோட முழு மனசோட வந்து எனக்கு பூஜை பண்ணணும்.
சரி சாமி, சரி சாமி, பண்ணி
பண்ணி கொடுப்பீங்களா?
பண்ணி கொடுக்குறோம் சாமி.
கொடுக்குறேன் சாமி. சாமி நல்லபடிக்கு எல்லாத்தையும் காப்பாத்திங்க சாமி, நாங்கள் பண்ணி தரோம்.
நான் காப்பாத்தி தரேன்.
அதே மாதிரி சரி சாமி, யாருக்கும் எந்த ஒரு இடைஞ்சல் இல்லாத
யாருக்கும் எந்த குறையும் வராதுடா.
சரி சாமி, சரி சாமி, ஆ
என்ன வேண்டி என்ன வேண்டி செய்யுங்க. நான் உங்களுக்கு எந்த குறையும் இல்லாம நான் உங்களுக்கு நல்வாக்கு தரேன்.
சரி சாமி, சந்தோஷமா நீர் போட்டு விடு, போட்டு விடு.
போதும் சாமி.
தண்ணிலே கண்கண்ட தெய்வனி முனியப்பா மட்டுமார் தெய்வம் உண்டோ? முனியப்பா மண்டலம் தண்ணிலே கண்கண்ட தெய்வனி முனியப்பா மட்டுமார் தெய்வம் உண்டோ? இந்த மந்திர பேய்களோ தந்திர சூனியமோ மட்டும் தட்டாதபதி முனியப்பா எந்த மேல் கிடக்காமல் சென்று நினைக்காமல் யாமல் இருக்காமலும் ஏறிக்கிற முனியப்பா முத்து முனியப்பா முனியப்ப முனியப்ப செம்முனியப்ப முத்து குல தெய்வம் ஆல முனியப்ப ஏழு நிலமோடு ஏழு முனிகளையும் கிடைக்குமோ எந்த முகம் இருந்தாலும் இந்த முகம் முன்னடைந்து முனியப்ப எப்படி வெள்ள நல்ல முனியப்பா.
கொடிகளும் குமார வர்க்கங்களும் கொக்கிருக்கு தண்டவை. சொந்தமும் கொடிகளும் குமார வர்க்கங்களும் கொக்கிருக்கு தண்டவை. கூட்டமிட்ட பேய்களோ குருமணி பிசாசிகள். கூட்டமிட்ட பேய்களோ குருமணி பிசாசிகள். எட்டு முனிமார்களும் பூஜைக்கு வரும்போது முனீஸ்வரன் எல்லா குதிரையை ஆடி வந்து இறங்கி ஆற குதிரையை பார்க்க வந்து இறங்கி துடி.
எங்கே எங்கே முனியப்பா எப்படி வராருனா மீச நல்லா மீச நல்லா
உனக்கு எங்க போச்சு சந்தோஷமா?
நீர் கொஞ்சம் கொட்டுங்க.
முனியப்பா.